thirukkural அறத்துப்பால் பாயிரம் அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. குறள் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. விளக்கம்: அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை, ஆதிபகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை.
With Alpha begins all alphabets, and the world with the first Bhagavan.
குறள் இரண்டு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். விளக்கம்: தன்னைவிட அறிவில் மூத்த பெருந்தகையாளரின் முன்னே வணங்கி நிற்கும் பண்பு இல்லாவிடில் என்னதான் ஒருவர் கற்றிருந்தாலும் அதனால் என்ன பயன்? ஒன்றுமில்லை. கற்ற
Of what avail is learning if one worships not the holy feet of pure intelligence?
குறள் மூன்று. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார். விளக்கம்: மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வர். மல
Long life on earth is theirs who reach the glorious feet of him who walked on flowers.
குறள் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விளக்கம்: எதிலும் விருப்ப வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை மனத்தால் எப்போதும் நினைப்பவருக்கு உலகத் துன்பம் ஒருபோதும் இல்லை.
No evil will befall those who reach the feet of the one beyond likes and dislikes.
குறள் ஐந்து. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. விளக்கம்: கடவுளின் மெய்மைப் புகழையே விரும்புபவரிடம் அறியாமை இருளால் வரும் நல்வினை தீவினை என்னும் இரண்டும் சேருவதில்லை.
The twin deeds of dark illusion do not affect those who delight meaningfully in Lord's praise.
குறள் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடுவாழ்வார். விளக்கம்: மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளின் வழிபிறக்கும் தீய ஆசைகளை அழித்து கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வழியிலே நின்றவர் நெடுங்காலம் வாழ்வார். நல்லதே நடக்கும்.
Long life is theirs who tread the path of him who conquered the five senses.
குறள் ஏழு. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. விளக்கம்: தனக்கு இணையில்லாத கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர்க்கே அன்றி மற்றவர்களுக்கு மனக்கவலையைப் போக்குவது கடினம்.
They alone escape from sorrows who take refuge in the feet of him beyond compare.
குறள் எட்டு. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. விளக்கம். அறக்கடலான கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவரே அல்லாமல் மற்றவர் பிறவியாக கடலை நீந்திக் கடப்பது கடினம்.
None can swim the sea of births, but those united to the feet of that being, a sea of virtue.
குறள் ஒன்பது. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. விளக்கம். எண்ணும் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயன் இல்லாதவையே.
Depraved, senseless, and worthless is the head unbowed at the feet of him with eight qualities.
குறள் பத்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார். விளக்கம். கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர் பிறவியாகிய பெருங்கடலை நீந்திக் கடப்பர், மற்றவர் நீந்தவும் மாட்டார்.
The ocean of births can be crossed by none other than those who reach the feet of the Lord.
நல்லதே நடக்கும்.